காதல் வாழ்க்கை மிகச்சிறந்த இனிமையை உங்களுக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருகிறதுங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் இருந்தாலும் அது உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான அரசு சம்பந்தமான காரியங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உங்களது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரம் அதாவது முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆறு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான வெள்ளி முதல் வியாழன் வரையிலான நமது ராசிக்கு உண்டான வார ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. உங்க ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றி. இந்த வார ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இந்த வாரம் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் நான்கு விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக இரண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது ஆனி மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இரண்டு விதமான மாற்றங்கள் இருக்கு. முதல் மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு நகர்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறார். அடுத்ததாக மீண்டும் மூன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது ஆடி ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறாருங்க. மீண்டும் அடுத்த நாளே, அதாவது நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு நகர்கிறாருங்க. இந்த வாரத்துல கடைசி மாற்றமாக ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை அன்னைக்கு, அதாவது ஆனி மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்கிறார் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான ஐந்து விதமான கிரக மாற்றங்கள் இந்த வாரத்துல இருக்கு. இந்த மாதிரியான கிரக மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள்ல அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. ஆனா அதற்காக நீங்கள் அதிகமான முயற்சிகளை போடக்கூடிய தேவைகள் ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. நிறைய விஷயங்களை நீங்க இந்த வாரம் முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இந்த வாரம் தொழில் எப்படி அமையும்னு பார்த்தீங்கன்னா, தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க பண பரிவர்த்தனைகளை முடிந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். முடிந்த அளவுக்கு குறைந்த அளவுக்கு பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு அடுத்த வாரம் வரைக்கும் நீங்க உங்க டிரான்சாக்ஷனை தள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். வியாபாரம் நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை உயரக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். சரிந்திருந்த தொழில் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக சகஜமாக பழைய நிலைக்கு திரும்பக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சுயதொழில் நீங்க செய்யறீங்க அப்படின்னா உங்களுக்கு பரபரப்பான ஒரு வாரமாக அமையும். சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. என்னதான் அர்ஜென்ட்டான ஒர்க் நிறைய இருந்தாலும் நிறைய ஓய்வு இல்லாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொண்டு உழைப்பீங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. கூட்டு தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வெளிநாடு சம்பந்தமான வியாபாரம் எல்லாமே நல்ல லாபத்தை தரும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய பார்ட்னர்கள் சேர்க்கக்கூடிய யோகம் இருக்கிறது.
ஸோ அதன் மூலமாக புதிய பார்ட்னர் மூலமாக நல்ல லாபங்கள் உண்டுங்க. புதிய புதிய ஒப்பந்தங்களை நீங்க கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கிறது நண்பர்களே. கூட்டு வியாபாரம் செய்யறவங்களுக்கு அதிகமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். உங்க கூட்டாளிகளோடு சேர்ந்து உங்க வியாபாரத்தை எப்படிலாம் அபிவிருத்தி பண்ணி பெரிதாக்க மாற்றலாம் என்று நீங்கள் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுது நண்பர்களே. அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்ட சலுகைகள் கேட்ட மாத்திரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். எனவே சலுகைகளை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் நண்பர்களே. நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்கும். இரண்டாவதாக உங்களுடைய நாளையும் உங்களுடைய வாரத்தையும் சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்குங்க. ஸோ அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமது சேனலோட இணைந்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அலுவலக பணிகள் இருக்கிறவங்க இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்டான ஒர்க்கு, ரொம்ப முக்கியமான ஒர்க்கு எதுவாக இருந்தாலும் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் வேலைகள், முக்கியமான வேலைகளை நீங்கள் தனி கவனம் செலுத்தி கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியது இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இந்த வாரம் உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு விரும்பிய பணியிட மாற்றங்கள் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படலாம். எனவே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மகிழ்ச்சியான நல்ல அலுவலக பணிகளை பெறுவீங்க. ஆனால் யாரு கூடயும் வாக்குவாதங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. குறிப்பாக கலைஞர்களுக்கு அதிகமான புகழ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. நல்ல ஒப்பந்தங்கள்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய யோகம் இருக்கு. மதிப்பு மரியாதை எல்லாம் கூடக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது கலைஞர்களுக்கு இருக்குங்க. இப்பொழுது ஓய்வுக்கு பிறகு கூட உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் கூட புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உயரதிகாரிகள் ஆதரவு இந்த வாரம் உங்களுக்கு பெருகும். மறுக்கப்பட்ட சலுகைகள் எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை நீங்க பணி நீக்கம் செய்யப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் ரீஜாயின் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தொலைந்து போன சில டாக்குமெண்ட்ஸ் இப்பொழுது உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே உங்களுக்கு படிப்படியான நல்ல முன்னேற்றங்கள் இந்த வாரம் உங்களுக்கு காத்திருக்க. அலுவலக பணிகள்ல நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை ஏற்படுங்க. கவர்மெண்ட் தொடர்பான காரியங்களை கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை உங்க வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. குடும்பத்துல சகோதர சகோதரிகளோட ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும். ஏதாவது பாக பிரிவுகள் சம்பந்தமான பிரச்சனைகள்ல உங்களுக்கு வந்து இந்த வாரத்துல வந்து கண்டிப்பாக சுமூகமா மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சொத்து பிரிவு, பாகப்பிரிவு சம்பந்தமான முயற்சிகளை இந்த வாரம் நீங்க மேற்கொள்ளலாம். இளைய சகோதரர் மூலமாக அதிகமான ஒற்றுமை உங்களுக்கு இந்த வாரம் ஏற்படுங்க. சில சுப நிகழ்ச்சிகளை குடும்பத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. வீட்டுல நல்ல இனிமையான ச நல்ல சுப நிகழ்ச்சிகள், சம்பவங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்குங்க. பெண்களுக்கு ஆரோக்கியத்துல உங்க உதவிகள் கண்டிப்பாக தேவையான உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு நெருங்கிய நண்பர்கள், உறவினர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஒற்றுமையான ஒரு பாண்டிங் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக குடும்ப வாழ்க்கை அமையுங்க. மாணவர்களுக்கு கல்வியில கண்டிப்பாக நல்ல முன்னேற்றகரமான செயல்பாடுகள் இருக்குங்க. நிறைய செயல்பாடுகள் நீங்க செய்யலாம். முன்னேற்றத்திற்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அதிக வெற்றிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். எனவே கல்வியில உங்களுக்கு முன்னேற்றம் வேணும் அப்படின்னா நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்க குழந்தைகளுடைய உயர்கல்வி சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே கூட இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க.
எனவே மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். உங்களது காதல் வாழ்க்கை இந்த வாரம் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் மனதிற்கு இனியவருடன் நீங்கள் தனியாக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் போதுமான அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். உங்களது காதல் வாய்ப்புகள் இந்த வாரம் அதிகமாகவே இருந்தாலும் அது குறுகிய காலத்திற்கு மட்டுமே சாத்தியமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஆனால் அது குறுகிய நேரமாக அமையலாம். இப்பொழுது உங்களுக்கு வியாபாரம், வெளிநாடு தொடர்பான சிந்தனைகள் அதிகமான பொதுவான நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே வெளிநாடு தொடர்பான வியாபாரிகளுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு யோகம்னு சொல்லலாம். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பொது வாழ்க்கையில உங்களுக்கு பொறுப்புகள் கூடும், பதவிகள் தேடி வரும். உங்களது இழந்து போன சே சேமிப்பை வந்து மீட்டெடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டு. விஐபிகளுடைய சந்திப்புகள் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களது நண்பர்கள் மூலமாக நீங்கள் நம்பிக்கையான சில செயல்பாடுகளை செய்து உங்களது எதிர்காலத்தை பற்றிய பயத்தை வந்து நீங்க நீக்கிக் கொள்ள முடியும். பயணங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். காரியங்களை துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பல வழிகளில் உங்களுக்கு தடைக்கற்கள் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நெருங்கிய சகோதர சகோதரிகளின் ஆதரவு, குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு பெருகும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் புதிதாக சில சொத்துக்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகும் நண்பர்களே. இந்த வாரம் மிக மிக சிறப்பான ஒரு வாரமாக அமையும். திருமண வாழ்க்கையும் நல்ல ஒரு வலிமையானதாக மாற்ற உங்களது சொந்த பந்தங்கள் எல்லாமே முயற்சிகள் மேற்கொண்டு உதவி செய்வாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு வாரங்க இந்த வாரம். மாணவர்களுக்கு கல்வி எப்படி அமையும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றகரமான சூழ்நிலை கல்வியில நிறையவே இருக்கு. மாணவர்கள் முன்னேற்றத்திற்காக நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அதிகமான வெற்றிகள் கிடைக்குங்க. பரிகாரங்கள் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமிட்டு வழிபட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் பெரும்பாலானவை தீரும். இந்த மாதம் முழுக்க, ஆனி மாதம் முழுக்கவே விநாயகர் வழிபாடு நல்ல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. தடைகளை அகற்றுவதற்கு உதவி செய்யும். நல்ல வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு விநாயகர் வழிபாட்டை நீங்கள் தவறாமல் மேற்கொள்ளுங்கள். மிகச்சிறந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட மறந்துடாதீங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பத்தின கமெண்ட்ஸை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நாளை தின rasi palangal, தினசரி ராசி பலன்களுடன், அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.